ராம் ராம். வேல் மாறல் அதை பற்றி நம்ம ஒரு பகுதி பதிவு போட்டிருந்தோம். இப்போ ரெண்டாவது பகுதி. வேல் மாறல் முழுக்க முழுக்க முருகப்பெருமானுடைய கையில் ஆயுதமாக இருக்கக்கூடிய வேலை பற்றி வரக்கூடிய விஷயங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னோம், வேல் மாறல் இயற்றியவர் அருணகிரிநாதர், அதை தொகுத்து கொடுத்தவர் வள்ளிமலை சுவாமிகள் அப்படின்னு. அருணகிரிநாதரை கண்டிப்பாக ஸ்மரிச்சிக்க வேண்டியது இருக்குது. அந்த வேல்மாறலுக்கும் அருணாச்சலத்துக்கும் நிறையா சம்பந்தம் இருக்குது. அருணகிரிநாதருக்கும் அருணாச்சலம் திருவண்ணாமலைக்கும் நிறையா சம்பந்தம் இருக்குது. வள்ளிமலை சுவாமிகளுக்கும் திருவண்ணாமலைக்கும் நிறையா சம்பந்தம் இருக்குது. முருகப்பெருமானுக்கும் திருவண்ணாமலைக்கும் நிறையா சம்பந்தம் இருக்குது. அப்பேற்பட்ட க்ஷேத்திரம் அருணாச்சல க்ஷேத்திரம். நம்ம அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் மலை ரூபமாக அனுகிரகம் பண்ணுறதுக்கு இருந்துட்டு.